முன்னாள் அமைச்சர் நண்பர் வெல்லமண்டி நடராஜன் அவர்களின் துணைவியார் தவறிய செய்தி கேட்டுதான் இன்றைக்கு அவர் சந்திக்க வந்தோம் வேற எதுவும் கேட்கணுமா என்ன சொல்லியிருக்காரு

அது அதில் போய் இந்த கூட்டத்தில் அவங்க பேசுவதற்கான தேவையே இல்லை அதில் அது அவங்க ஏதோ கண்டிஷன் போடுறாங்க இது வந்து அந்த தொகுதி வரையறை சம்மந்தமாக எல்லா கட்சிகளையும் கூப்பிட்ருக்காங்க அதில் எல்லா கட்சியும் கலந்து தொகுதி வரையறை பற்றி டிஸ்கஷன் தான் இருக்கணும் அதில் அதான் இருக்குன்னு நம்புகிறேன் எங்கள் கட்சி அழைப்பு வந்திருக்கு எங்கள் கட்சியிலேருந்து துணை பொதுச் செயலாளர் செந்தபிணன் கலந்துக்குவார் முன்னாள் அமைச்சர் சந்தபுனன் தான் பாலாஜி டெல்லியில் உள்ளவங்க பாத்துக்குவாங்க மோடி பாத்துக்குவாரு சொன்னவர் தான் ஆனா அன்றைக்கு இன்றைக்கு அதே ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி சொல்றதுதான் வேத வாக்குன்னு சொல்றாருன்னா நாளைக்கு அவர் மறுபடியும் வேறு எதுவும் பேசக்கூடிய வாய்ப்புகள் இதே பழனிசாமியை பற்றி என்ன சொல்வார்கள் நீங்கள் பொறுத்திருந்து பார்த்தா தெரியும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் வெளிவந்தவர்கள் நம்ம தமிழ் மற்றும் ஆங்கிலமே தமிழ்நாட்டில் சிறப்பாக பின்பற்றப்படுகிறது இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மூன்றாவது மொழி வேண்டும் என்கிற பட்சத்தில் அதை விருப்பப்படுபவர்கள் படிக்கலாம் என்பது தான் சரியாக இருக்குமே தவிர மாநில அரசாங்கம் முதலமைச்சர் திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்வது போல் ஒன்றும் மத்திய அரசாங்கம் இந்தியை ஒன்றும் திணிக்கலை மூன்றாவதாக நீங்கள் விருப்பப்படுகின்ற ஒரு மொழியை படியுங்கள் அவங்க சொல்கிறாங்க அவங்க தேசிய கல்விக் கொள்கைப்படி அது தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் என்று முதலமைச்சர் நினைத்தால் அந்த நிதியெல்லாம் தேவையில்லைன்னு அவர் சொல்கிறார் பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட தேவையில்லைன்னு அன்னைக்கு பேசுகிறாருன்னா அவர் அதை எப்படி சமாளிப்பார் என்பதை சொல்லணும் இன்னும் சொல்லப்போனால் திமுக அவங்களுக்கு தெரியும் இப்போ சமீபத்தில் கூட முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை உருவம் பதித்த நாணயத்தை வெளியிடுறதுக்கு மத்திய அமைச்சர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கேட்டு வர வச்சாங்க அதுபோல் ஒரு ட்ரிப்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரணும்னு கேட்டு அப்போ நிதின் கட்கரி யாரும் வந்தாங்க மாதிரி முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அழைத்து வந்து கருணாநிதியின் உருவச்சிலையெல்லாம் திறந்தாங்க அது மாதிரி திமுக நிகழ்ச்சிகளுக்கு மத்திய அமைச்சர் தேவை மத்திய பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் கேட்குறவங்க இந்த பிரச்சனையை பிரதமரை சந்தித்து இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான மக்கள் இருமலை கொள்கையை தான் விரும்புகிறாங்க மூன்றாவது மொழியாக விரும்பியவர்கள் படிக்கட்டும் இப்போ எப்படி பிரைவேட் ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூல்லலாம் இருக்கிற மாதிரி அதில் படிக்க விரும்புறதுன்னு படிக்கட்டும் எங்களுக்கு நிதியை கொடுங்க அரசு பள்ளிகளில் தேவை இருக்குதுன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டரை போய் அணுகி கேட்கலாம் அதை விட்டு இங்கே தெரு முனையில் அவங்க சத்தம் போடுறதுனால எந்த பிரோஜனும் இல்லை மக்களை ஏமாற்றுகின்ற வேலை இல்லைங்க அந்த மொழி தேசிய கல்விக் கொள்கையே மத்திய அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அது பாராளுமன்றத்தில் தான் சட்ட நிறைவேற்றி தான் கொண்டு வர்றப்ப அது எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க ஏ நாம் வேண்டாம் என்று சொல்கிறப்ப அதற்கு நிதியை வேணும் ஏன்னா அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்ட தானே அதுபடி தான் அந்த நிதி கொடுக்கணும்னு ஒரு சட்டம் ஏற்றுக்கிறப்ப அது அது எங்களுக்கு வேணாம் எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் வேணும் அதுக்கு நிதி ஆனால் நிதியை நிறுத்தாதீங்கன்னா போய் முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்களையும் பிரதமரையும் சந்தித்து கேட்குறப்ப உள்ளத்தோடு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் தான் நான் நம்புகிறேன் அதை செய்து விட்டுட்டு இதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை இந்தி வந்து இந்தியாவோட தேசிய மொழி இந்தியா முழுமையும் வந்து ஒற்றுமை நூலில் வந்து இந்தி மொழி இணைக்கணும்னு மத்திய அமைச்சர் ஜெகேந்திர அது அவங்களுடைய கருத்து என்ன பெரும்பாலான எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்ல ஏன் தமிழ்நாட்டுல இப்ப இன்றைக்கு முதலமைச்சர் நடத்துற அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர் நடத்துற பள்ளியா இருக்கட்டும் இது வேண்டாம் என்று சொல்கிறவர்கள் மூன்றாவது மொழி வேண்டாம் என்று சொல்றவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிச்சிருக்காங்க நம்ம தான் ஏமாறுறோம் அதனால் ஹிந்தி வேணும்னு விரும்புகிறவங்க ஹிந்தி படிக்கலாங்கிறது தான் தமிழ்நாட்டில் எல்லோரும் சொல்வதே நிறைய பேர் ஹிந்தி படிக்கிறாங்க நீங்கள் விரும்புவ உண்மையை ஒத்துக்கிறீங்களே இல்லையா ஹிந்தியை வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க மத்திய அமைச்சர் சொல்வது இந்தியாவில் வந்து இப்போ தமிழ் ஒரு இணைப்பு மொழி வேணும் ஆங்கிலத்துக்கு மேலே ஒரு இந்தியாவில் உள்ள ஒரு மொழி வேணும்னு அவருடைய க அவர் தேசிய தேசிய மொழிகளில் ஒன்று தானே ஹிந்தியும் அதனால் அவர் அவருடைய விருப்பத்தை சொல்கிறாரு வேணான்னா நம்ம வேணாங்கிறதுல ஸ்டாக்காக இருக்கும் எப்போயுமே ஹிந்தி தமிழ்நாட்டுக்கு வேணான்னு நம்ம முடிவு எடுத்துருக்கிறப்ப அதற்கு அதுக்கு உரிய முறையில் மத்திய அரசாங்கத்தை அணுகணும் பிரைம் மினிஸ்டர் அணுகுனா நிதி கிடைக்குங்கிறது தான் என்னுடைய எண்ணம் அதை தான் முதலமைச்சர் செய்யணும் முதல்ல முதலமைச்சர் போய் அதை பேசிட்டோம் அதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த அரிட்டாப்பட்டி விஷயத்தில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து மத்திய அமைச்சரிடமும் திரு அண்ணாமலை மூலம் நாங்கள் வந்து அதை தமிழ்நாட்டு மக்கள் அந்த பகுதி மக்கள் விரும்பலை அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஏற்றுக்கிட்டாங்களோ அதேமாதிரி நாங்கள் தேவையான நேரத்தில் நாங்கள் நிச்சயம் முதலமைச்சர் போய் முதல்ல பார்க்கட்டோம் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன முடியுமோ அதை செய்கிறோம் அதனால் சரியாக பண்ணலாம் அது அஃபீசியலாக அதிக எம்எல்ஏ உள்ளவங்க எதிர்கட்சியாக இருக்கிறது சட்டமன்றத்தில் எதிர்கட்சி அதிமுகங்கிறது எல்லாருக்கும் தெரியும் மக்கள் மன்றத்தில் அவங்க செயல்பாடு எப்படி இருக்குங்க பார்க்குறப்ப அவங்க சரியான எதிர்கட்சியாக அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ செயல்பட்ட மாதிரி படுறாங்களா ஏன்னா திமுகவுக்கு பயந்துக்கிட்டு பழனிசாமி அடக்கி வாசிக்கிறாருங்கிறது எல்லோருக்கும் தெரியும் திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக ரெட்டாயலே இன்றைக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு நான் பலமுறை சொல்லிட்டு வர்றேன் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரை அம்மாவுடைய கட்சியையும் ரெட்டையிலையும் கேடயமாக பயன்படுத்தி கொண்டு சுயநலத்தில் செயல்படுறாருங்கிறது தான் உண்மை மீண்டும் பிளவு அது தெரியல தெரியல எனக்கு அதை பத்தி ஜோசியெல்லாம் எனக்கு தெரியாது நீங்க ஊடகத்தை சேர்ந்தவர் திமுக இருக்கும் ஒரு கண்ணுல சுண்ணாம ஒரு கண்ணுல வெண்ணெய் வைக்கிறது தானே அவங்க அவங்க பேசுறது ஒண்ணு செயல்பாடு ஒண்ணா இருக்கும் கலெக்டர் பாத்திரலாம் மாவட்ட செயலாளரை மாத்த முடியாத அளவுக்கு அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது அவர் வந்து ஒரு திமுகவா அங்கே டாப் டு பாட்டாக திமுகவினருடைய மனநிலையை வெளிப்படுத்துகிற மாதிரி அந்த கிருஷ்ணகிரிகளையா அந்த மாவட்டத்த பேசியிருக்கார் அதாவது நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு நீதிமன்ற தீர்ப்பு எல்லாரும் மதிக்கணும் அது சீமானும் மதிக்கணும் எல்லாரும் மதிப்பாங்க மதித்து ஆகணும் ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் அதனால் அதன்படி தான் நான் வருங்காலத்தில் காவல்துறை நடவடிக்கை இருக்கும் அதை வந்து இதில் அழுத்தம் கொடுக்கிறார்கள் இப்போ சீமான் வந்து அன்னைக்கு கூட நேற்று அவர் இதில் பேசியிருக்கிறத பார்த்தேன் நான் ஒரு சாதாரண டைரக்டராக இருந்துருந்து இருந்திருந்தால் இந்த அரசாங்கம் இந்த மாதிரி செஞ்சுருக்குமா இன்றைக்கு நான் ஒரு க திமுகவே என்னை கண்டு பயப்படுது அதனால் நான் அப்படி அப்படி கிடையாது யாராக இருந்தாலும் சட்டம் ஒன்று தான் இவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சி செய்மான ஒரு கட்சித் தலைவராக இல்லாமல் இருந்தால் இது உங்களுக்கு பெரிய விஷயமாகவே யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க அது மாதிரிலாம் நடந்திருக்கோம் இப்போ பாருங்கள் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேருக்கு மேலே உயிரை கொடித்த அந்த கொடியவர்களை யார் கண்ணு குட்டியா அவர்களா வெயிலில் வந்ததோ உங்களுக்கும் தெரியல யாருக்கும் தெரியல அவன் வந்து மறுபடியும் ரெண்டு பேர் உயிரை எடுத்திருக்கான் வந்து அதனால் என்ன சொல்கிறேன்னா சீமான் ஒரு சாதாரண நபராக இருந்தால் இதை மாதிரி நிகழ்வுகள் நிறையா தான் கேஸ்லாம் பார்க்குறோமே நம்ம இப்போ ஊடகங்களில் நிறையா பேர்கள் பார்க்குறோம் இதே மாதிரி இதே மாதிரி குற்றச்சாட்டுகள் வருது அவர் வந்து ஒரு கட்சி தலைவராக அவர் வந்து பிரபாகரனுடைய தமிழ்நாட்டு வாரிசாக அவர் வந்து தன்னை பிரகடப்படுத்திக்கிட்டு இருக்கிறப்ப காவல்துறை நடவடிக்கைகளையும் ஊடகங்கள் வெளிப்படுத்துது அவ்வளோதானே தவிர இதில் காவல்துறை போய் ஏதோ பண்ணுறதா நான் நம்பலை நீதிமன்ற கேஸ் ஐவர் போட்ட மனுவை தள்ளுபடி செய்திருக்கு அதில் நீதிமன்றமே கிளியராக சொல்லியிருக்கு அதை படி காவல்துறை நடவடிக்கை எடுத்து தானே ஆகணும் அதை அவர் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் அதான் சொல்றேன் நான் அன்னைக்கு என்ன கேட்டீங்க சொன்னேன் தாத்தானு கூப்பிட வேண்டியாரா இல்லை அப்பான்னு கூப்பிடுறதா அவர் புலகாங்கி தான் அடைகிறாரு அவ்வளோதான் சொன்னேன் சரி வர Obrigado.